எங்களுக்கு இந்த இந்தியாவுக்குள் ஒரு விடுதலை தேவைப்படுகிறது. சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், வர்க்கத்தின் பெயரால் உழைக்கும் பூர்வகுடிகளான தேவேந்திர குல வேளாளர்கள் மீது தொடர்ந்து படுகொலைகள், தாக்குதல்கள் அரங்கேற்றப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு என்ன நோக்கம், என்ன காரணம் என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். 1957 ஒட்டுமொத்த தமிழ்நிலத்தின் பூர்வகுடிகளுடைய விடுதலைக்காக, தலைநிமிர்வுக்காக மக்களை திரட்டி ஜனநாயக வழியிலே போராடிய மாவீரர் Immanuvel Sekaran வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். காரணம், அங்கே தொடர்ந்து சாதிய பயங்கரவாதிகளின் கொட்டத்தை அடக்கி அந்த மண்ணிலே வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு சமத்துவத்தையும் சமதர்மத்தையும் நிலைநிறுத்த பாடுபட்ட காரணத்திற்காக அவர் படுகொலை செய்யப்பட்டார். தென்காசி மாவட்ட பகுதிகளிலே நடைபெறுகிற சாதிய படுகொலைகள், தாக்குதல்கள்லாம் எப்படி நடக்குது, யார் நடத்துறான்னு பார்த்தா MBC பட்டியல் சாதியை சேர்ந்த அதுல ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம், அந்த MBC பட்டியல் சாதியினர் தான் இந்த படுகொலைகளை நடத்துறாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நிலத்தையும் தன்னுடைய வன்முறையின் மூலமாக கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டு ஒரு நிழல் அரசாங்கத்தை நடத்துகிற அந்த MBC பட்டியல் சாதியை எதிர்த்து இவர்கள் ஏன் குரல் கொடுக்கவில்லை என்று சொன்னால், அதிகாரம் யார் கையில் இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய இடத்திலே தேவேந்திரகுல வேளாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள்தான் மிகச் சரியாக தன்னுடைய பொது எதிரி யார், குறிப்பான எதிரி யார் என்பதை கண்டறிந்து கொண்டார்கள். போட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமான ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய மூத்த புதல்வர் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவீந்திரநாத் தான் காரணம்னு அன்றைக்கு புலனாய்வு பத்திரிகைகள் எழுதினாங்க, சமூக இயக்கங்கள் வழக்கு தொடுத்தாங்க, பல்வேறு கண்டன கூட்டங்கள் நடந்துச்சு. 2011, 2012, 2013 ஆண்டுகளில் ஏன் இத்தனை கொலைகள் நடைபெறுகிறது, ஏன் இவர்கள் பின்னணியில் இருந்தாலும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் கைப்பற்றுவதற்கான ஒரு சதித்திட்டம். கோரிக்கைகளை மையப்படுத்தி மள்ளர் பேராயத்தின் சார்பிலே நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்க அனைத்து அமைப்புகளையும் அமைப்பு தலைவர்களையும் இங்கு கூடியிருக்கிற ஊடகவியலாளர்களுக்கும் தலைதாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 100 ஆண்டு காலமாக இந்த தென் மாவட்ட பகுதிகளிலே தொடர்ந்து சாதிய படுகொலைகள், சாதிய தாக்குதல்கள் நாள்தோறும் ஏதோ ஒரு மூலையில நடந்து கொண்டே இருக்கிறது. 100 ஆண்டு காலமாக இந்த மண்ணை அதிகாரம் செய்பவர்கள் இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். இதுதான் வரலாறு தருகிற செய்தி. 1947ஆம் ஆண்டு இந்தியா விடுதலை பெற்றதாக சொல்லப்படுகிறது. 1947 இந்தியா விடுதலை பெற்றதாக சொல்லப்பட்ட பிறகு தொடர்ந்து இந்த மண்ணின் பூர்வகுடிகளுக்கு எதிராக இழைக்கப்படுகிற சமூக அநீதிகள், இந்த மண்ணின் பூர்வகுடிகளுக்கு எதிராக அந்த மக்களை அடிமைகளாக பிடித்து வைக்க நினைக்கக்கூடிய அடக்குமுறைகள், அந்த மக்களினுடைய சுயமரியாதை, தற்சார்பு வாழ்வுக்கு எதிரான ஆதிக்க போக்குகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறதுனால் நாங்கள் சுதந்திர இந்தியாவின் அடிமைகள் அல்லது சுதந்திர இந்தியாவின் அகதிகள். இதுதான் உண்மை. எங்களுக்கு இந்த இந்தியாவுக்குள் ஒரு விடுதலை தேவைப்படுகிறது. சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், வர்க்கத்தின் பெயரால் உழைக்கும் பூர்வகுடிகளான தேவேந்திர குல வேளாளர்கள் மீது தொடர்ந்து படுகொலைகள், தாக்குதல்கள் அரங்கேற்றப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு என்ன நோக்கம், என்ன காரணம் என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். 1957 ஒட்டுமொத்த தமிழ்நிலத்தின் பூர்வகுடிகளுடைய விடுதலைக்காக, தலைநிமிர்வுக்காக மக்களை திரட்டி ஜனநாயக வழியிலே போராடிய மாவீரர் Immanuvel Sekaran வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். காரணம், அங்கே தொடர்ந்து சாதிய பயங்கரவாதிகளின் கொட்டத்தை அடக்கி அந்த மண்ணிலே வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு சமத்துவத்தையும் சமதர்மத்தையும் நிலைநிறுத்த பாடுபட்ட காரணத்திற்காக அவர் படுகொலை செய்யப்பட்டார். ஆட்சிக்கு அதிகாரத்திற்கு வந்துவிடக் கூடாது, இவர்களிடம் நிலம், பொருளாதாரம், அரசியல் அதிகாரம் என்று ஆளுமை செய்யக்கூடிய எந்த தளங்களிலும் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் உள்ளிட்ட பூர்வகுடிகள் மேலெழும்பி வந்துவிடக் கூடாது என்கிற நோக்கம். சமீபத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்ட பகுதிகளிலே நடைபெறுகிற சாதிய படுகொலைகள், தாக்குதல்கள்லாம் எப்படி நடக்குது, யார் நடத்துறான்னு பார்த்தா MBC பட்டியல் சாதியை சேர்ந்த அதுல ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம், அந்த MBC பட்டியல் சாதியினர் தான் இந்த படுகொலைகளை நடத்துறான். நடத்திட்டு என்ன செய்யறான், சம்பந்தமே இல்லாம தேனி கணவாய் பக்கத்திலையும் ராமநாதபுரம் பக்கத்திலையும் இருக்கக்கூடிய சாதிகள் எல்லாம் இணைத்து நாங்கெல்லாம் வந்து ஒரே சமூகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துகிறான். இந்த கட்டமைப்பை ஏற்படுத்தி வைத்துக் கொண்டு வன்முறையே தன்னுடைய மூலதனமாக கொண்டு ஆட்சி அதிகாரங்கள், தொழில் வணிகங்கள், கல்வி நிறுவனங்கள் எல்லா தளங்களையும் தன்னுடைய வன்முறையின் மூலமாக கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள். ஆங்கிலேயர்கள் இந்தியாவை அடிமைப்படுத்தி விட்டார்கள் என்று கொந்தளித்த இந்திய தேசியவாதிகள், பிற மொழியினர் தமிழ்நாட்டை பிடித்துக் கொண்டார்கள் என்று கொந்தளித்துக் கொண்டிருக்கிற தமிழ் தேசியவாதிகளுக்கெல்லாம் இது நல்லா தெரியும். ஏன் ஒட்டுமொத்த தமிழ் நிலத்தையும் தன்னுடைய வன்முறையின் மூலமாக கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டு ஒரு நிழல் அரசாங்கத்தை நடத்துகிற அந்த MBC பட்டியல் சாதியை எதிர்த்து இவர்கள் ஏன் குரல் கொடுக்கவில்லை என்று சொன்னால், அதிகாரம் யார் கையில் இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய இடத்திலே தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள்தான் மிகச் சரியாக தன்னுடைய பொது எதிரி யார், குறிப்பான எதிரி யார் என்பதை கண்டறிந்து கொண்டார்கள் என்பதை நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானை தவிர வேற யாரும் வாய் திறக்க மாட்டேங்காங்க. தமிழர் விடுதலை பேசுகிற தமிழ் தேசியவாதிகள், இந்திய விடுதலை பேசுகிற இந்திய தேசியவாதிகளும் ரெண்டு பேரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டை தான்.
அதிகாரத்திற்கு பிழைப்புவாதிகள் வரலாம், தன்னலவாதிகள் வரலாம், இந்த நாட்டின் வளங்களை சூறையாடி கொழுக்கிற மாஃபியாக்கள் வரலாம். ஆனால் இந்த மண்ணின் மைந்தர்கள் வந்துவிடக் கூடாது என்கிற நோக்கம் இருக்குது. 2011, 2012, 2013 ஆண்டுகளில் தென் தமிழ்நாட்டிலே பல படுகொலைகள் நடந்தது. இந்த படுகொலைகளுக்கெல்லாம் காரணம் முன்னாள் முதலமைச்சரும் போட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமான ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய மூத்த புதல்வர் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவீந்திரநாத் தான் காரணம்னு அன்றைக்கு புலனாய்வு பத்திரிகைகள் எழுதினாங்க, சமூக இயக்கங்கள் வழக்கு தொடுத்தாங்க, பல்வேறு கண்டன கூட்டங்கள் நடந்துச்சு. 2011, 2012, 2013 ஆண்டுகளில் ஏன் இத்தனை கொலைகள் நடைபெறுகிறது, ஏன் இவர்கள் பின்னணியில் இருந்தாலும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் கைப்பற்றுவதற்கான ஒரு சதி திட்டம் அதை அரங்கேற்ற வேண்டும் என்று சொன்னால் தேவேந்திர குல வேளாளர்கள் கல்வியில், பொருளாதாரத்தில், அரசியலில் மேலோங்கி வந்துவிடக் கூடாது. அவர்களுக்கு அதிகார அரசியல் சிந்தனை அவர்களிடம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களை இந்த வன்முறை களத்திற்குள்ளே கொண்டு வர வேண்டும். அவர்கள் மீது வன்முறையை செய்தால், அவர்களை படுகொலை செய்தால் அவர்கள் திரும்ப செய்வார்கள், இந்த அதிகாரத்தின் பக்கம் வரமாட்டார்கள். ஒரு பெரிய ஒரு அஜெண்டா. இப்ப என்ன நடக்கு? அதே முன்னாள் முதலமைச்சரும் போட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்களை ஆதரிக்கிற MBC பட்டியல் சாதி கும்பல் ஒன்று ஊர் ஊரா போய் பாவம் அந்த மக்கள் நம்ம அரசு மருத்துவமனையில் இங்க இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்ல ஒப்பந்த தொழிலாளர்களை தூய்மை பணி செய்யறான். அவ்வளவு தூரம் வறுமையில் இருக்கக்கூடிய அந்த சமூக மக்கள் மத்தியில போய் நீ தான் இந்த நாட்டையே வந்து நீ பிறக்கும் போதே பிறந்திருக்கிற, பிறக்கும் போது வரலாற்றுக்கு முன்னாடி உலகம் தோன்றுவதற்கு முன்பே இருந்த, அதனால நீ வந்து உன்னுடைய வரலாற்றை மீட்டெடுத்தா இங்க வந்து நீ வந்து தூய்மை பணியெல்லாம் செய்ய வேண்டாம், ஒப்பந்த பணியாளர்களா இருக்க வேண்டாம் அப்படின்லாம் ஒரு மாய தோற்றத்தை வார்த்தை ஜாலங்களை பயன்படுத்தி அவர்களை வந்து என்ன செய்யறான், திசை திருப்பி சாதி வெறி ஊட்டி தென் தமிழ்நாட்டிலே தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எதிராக மிகப்பெரிய சாதி கலவரங்களை திட்டமிடப்படுகிறது. காரணம், ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்ற வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவினுடைய தலைவர் அனைத்து சமூக மக்களையும் ஒருங்கிணைத்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு அரசியலை நடத்த வேண்டும் என்றால் தேவேந்திரர்களை அடிக்க வேண்டும். தேவேந்திரர்களை அடித்து விட்டால் தமிழ்நாட்டினுடைய அரசியலை நாம் நினைத்தபடி MBC பட்டியல் சாதியைச் சேர்ந்த வன்முறை கும்பல் பயங்கரவாதிகளை கொண்டு கைப்பற்றி விட முடியும் என்று பகல் கனவு காண்கிறார்கள். அந்த பகல் கனவை நடைமுறைப்படுத்துவதற்கு தான் இங்க இத்தனை படுகொலைகள். இங்க படுகொலைகள்லாம் எதற்காக நடக்கிறது? காரணம் என்ன? காவல்துறை என்ன சொல்லுது? சும்மா நடந்த படுகொலைகள் அப்படின்னு இப்ப நடக்கிற படுகொலைகளுக்கு பூரா இவர்கள் ஒரு தலைப்பு கொடுத்துறாங்க, சும்மா நடைபெறுகிற படுகொலைகள். மணக்கரையில மணி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார், அந்த கொலைக்கு காரணம் சும்மா நடந்த படுகொலை. கீழநத்தத்தில் ராஜாமணி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார், காரணம் சும்மா நடந்த படுகொலை. உண்மையான காரணம் அவர் வந்து என்ன செய்றாரு, வார்டு கவுன்சிலராக இருக்கிறார், தன்னுடைய வார்டுக்குள்ள வந்து கல்வெட்டு வைக்கிறாங்க, என் பேரை ஏன் போடலன்னு தன்னுடைய அரசியல் உரிமையை கேட்டதனால் அந்த கொலை நடந்தது. ஆனா காவல்துறை சும்மா நடந்த கொலை. சுத்தமல்லியில முத்துகிருஷ்ணன் எதற்கு வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்? சும்மா நடந்த கொலை. தீபக் பாண்டியன் எதற்கு வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்? சும்மா நடந்த கொலை. சும்மா நகரத்துக்குள்ள வந்தாங்க, இவரை பார்த்த உடனே வெட்டிட்டாங்க. சும்மா வாய்க்காட்டு பக்கம் போய்கிட்டு இருந்தான், இவங்களை பார்த்த உடனே வெட்டிட்டாங்க. ரெண்டு பேரும் டூ வீலர்ல போய்கிட்டு இருந்தா கீழ நத்தம் பார்க்க அங்க ராஜாமணி ஆடு மேய்ச்சிட்டு இருந்தா சும்மா வெட்டிட்டாங்க. சும்மா கொலை செய்கிற அளவுக்கு இந்த நாடு சீரழிந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த நாட்டை ஆட்சி செய்கிற அதிகார வர்க்கத்தை அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சிறைப்படுத்த வேண்டும். திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதிக்குள் ஒரு கொலை நடந்தால் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இந்த திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். திருநெல்வேலி மாநகரத்தை மேலாண்மை செய்கிற காவல்துறை ஆணையர் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். எப்படி நடக்கு? சும்மா ஒருவன் கொலை செய்கிற அளவுக்கு அவனுடைய மனநிலை வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த நாட்டிலே நீங்கள் ஜனநாயகத்தை கட்டி காப்பதற்காக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீர்களா அல்லது சாதி வெறியை, சாதிய பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பதற்காக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீர்களா என்கிற கேள்வி எங்களுக்கு இருக்கிறது. தமிழக அளவிலே சாதி படுகொலைகள், சாதி பிரச்சனைகள், சாதிய வன்முறைகள் கண்காணிப்பதற்காக ஒரு பெரிய கமிட்டி இருக்கிறது, விழிகன் கமிட்டி. அந்த விழிகன் கமிட்டியினுடைய தலைவர் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர், மாவட்ட அளவில் தலைவர் அந்த மாவட்ட ஆட்சியர். இந்த நாட்டின் முதலமைச்சர் இந்த நாட்டிலே நடக்கக்கூடிய சாதிய படுகொலைகளை, வன்முறைகளை, சாதிய வெறியாட்டங்களை தடுக்க தவறினால் அவர்தான் குற்றவாளி. அவர் மீது தான் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அவர் தான் பொறுப்பு வச்சிருக்கிறாரு. நான் தடுக்கிறேன், இந்த கமிட்டிக்கு நான் தலைவராக இருக்கேன்னு பொறுப்பை வைத்துக் கொண்டிருக்கிற முதல்வர் மீது தான் வழக்கு பதிவு செய்யணும். அப்படி வழக்கு பதிவு செய்வதற்கு இங்கு சட்டமும் சமூகமும் சரியாக இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.